வேணாம், வேணாம். சென்னை ஊடக சகோதரர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஐயப்பன் நேற்றைக்கு மகர விளக்கு பூஜை, நான் கடந்த ஒரு மண்டலமாக விரதம் இருந்து நாளைக்கு தரிசனத்திற்காக, அதாவது படி பூஜை என்று சொல்லக்கூடிய இந்த தரிசனத்திற்காக இன்றைக்கு இங்கிருந்து போயிட்டு இன்னும் வழியில ஒரு 2 கோயில் தரிசனம் பார்த்துட்டு சபரிமலை தரிசனம் பார்க்க போயிட்டு இருக்கிறேன். இந்த சபரிமலை பொறுத்தளவுக்கு லட்சக்கணக்கான மக்கள் கார்த்திகை 1ஆம் தேதி முதல் மாலையிட்டு ஒரு மண்டலம் முழுவதுமாக அவர்கள் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசித்து வருவது வழக்கமாக கொண்டு இருக்கிறார்கள். பல பேர் 40 வருஷம் 50 வருஷமெல்லாம் தொடர்ந்து அந்த ஒரு மண்டல பூஜையை நிறைவேற்றிவிட்டு அந்த கோயிலில் சென்று ஐயப்பனை தரிசித்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி போன்ற அனைத்து மாநிலங்களிலிருந்தும் லட்சோப லட்ச பக்தர்கள் அங்கு திரள்வது வழக்கமாக இருக்கிறது. அந்த ஒரு விசேஷமான கோயிலுக்கு செல்வதில் ஐயப்பனுடைய அருள் வேண்டுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அங்கு சென்று வருகிறேன்.
சார், சபரிமலையில கூட்டம் அதிகமா இருக்கு நாளுக்கு நாள் வந்து இங்க இருந்து போகக்கூடிய பக்தர்களுக்கு வந்து போதிய வசதி இல்லை.
சபரிமலையில பொறுத்தளவுக்கு கடந்த ஒரு மாசமாகவே நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அங்கு நிலைமை பக்தர்களுக்கு சரியான அடிப்படை வசதிகள் இல்லை. பக்தர்கள் வந்து நீண்ட நேரம் காக்க வைக்கப்படுகிறார்கள். பக்தர்களை வந்து ஒரு அவதிக்குள்ளாகின்ற சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருந்தது. இதை பாராளுமன்றத்தில் கூட எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சேர்ந்த திரு K Lakshman, doctor K Lakshman அவர்கள் கேள்வி நேரத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். உயர்நீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட அந்த அரசாங்கம் அந்த வசதிகளை செய்து கொடுப்பதற்கு அவர்களுக்கு மனமில்லாத போக்கு தான் காட்டுகிறது. நம்ம திருப்பதி எடுத்துக்கொள்ளலாம், எவ்வளவு லட்சம் மக்கள் தினந்தோறும் வர்றார்கள். இங்கு வந்து ஒரு 45 48 நாள் அல்லது 2 மாதங்கள் தான். ஆனா திருப்பதிக்கு தினந்தோறும் வர்றார்கள். அதே மாதிரி காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு தினந்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் வர்றார்கள். உஜ்ஜயினிக்கு லட்சக்கணக்கான, அங்கெல்லாம் அந்த சிறந்த ஏற்பாடுகள் செய்ய முடிகிறது. ஆனால் இங்க வந்து ஒரு அந்த ஏற்பாடுகள் செய்வதில் கேரளா அரசாங்கம் அவர்கள் பக்தர்கள் எதுக்காக வருகிறார்கள், அவர்கள் வராமல் இருந்தால் நல்லதென்ற அந்த மனப்பான்மையோடு தான் அந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடு இருக்கிறத மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பக்தர்கள் பல பேர் அங்க வேதனையோடு நமக்கெல்லாம் அங்கிருந்து போன் பண்ணது, அவர்களுக்கு நம்ம மறுபடியும் வசதிகள் செய்து கொடுத்ததெல்லாம் நாம இந்த மாதிரி சூழ்நிலை கூட வருங்காலில் வராமல் பக்தர்கள் அவர்கள் சென்று வசதியாக பாருங்க, நேற்றைக்கு மகர ஜோதி குழந்தைகளும் பெண்களும் வராதீர்கள் என்று ஒரு அழைப்பு கோயில் நிர்வாகம் அறிவிப்பு கொடுப்பது என்பது ஒரு அரசாங்கம். அப்ப அவர்கள் ஒரு தோல்வியுற்ற அரசாங்கமாக தான் இருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
சரி, இப்போ காவல்துறையினரே அங்க இருக்கிற கேரளா போலீஸே வந்து நீ ஏன்டா இங்க வர, போய்க்கோடா, இங்க வராத அப்படின்ற மாதிரி திட்டி அனுப்புறாங்க.
இல்ல, அதை தானே நான் சொல்றேன், அதுதானே நான்
அது நீங்க எதுவுமே அதை சொல்ல மாட்டீங்க சார். அதுவும் இல்லாம 18ஆம் படியில பாத்தீங்கன்னாக்கா பிஎஸ்எஃப் வந்து லைனா நிக்கிறாங்க. அந்த புண்ணிய படியில வந்து இருமுடி இருந்தாதான் மேலேயே ஏறணும். அப்படி இருக்க சொல்ல இவங்க சைட்ல ரெண்டு பக்கமும் நிக்க சொல்ல அங்க வர பக்தர்களுக்கு வந்து அதிக அளவுல பிரச்சனை ஆகுது சார். படியே ஏற முடியாத சூழ்நிலைகள் ஆகுது. இது நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை நீங்க என்ன பண்ண போறீங்க
இது வந்து பொறுத்தளவுக்கு கேரளா அரசாங்கம் தான் கோயில் நிர்வாகத்தை பொறுத்தளவுக்கு அவர்களுடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதே போல காவல்துறையும் அவருடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அவர்கள் வந்து அந்த ஆகம விதிகளாகட்டும், அந்த கோயிலினுடைய, ஏன்னா கேரளாவில் அவர்கள் அதை முறையாக கடைபிடிக்க வேண்டும். அதே நேரத்தில் நீங்க சொன்ன மாதிரி காவலர்கள் ஒரு அங்கு போகிறவர்கள் ஒரு ஆன்மீக மனப்பான்மை உள்ளவர்களாக, அங்கு வரவர்கள் பக்தர்களாக வருகிறார்கள், அவர்களை பக்தர்களாக போற்ற வேண்டும். அது அந்த முறையான பயிற்சிகளும் கூட கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆலோசனை.
சார்? முழுக்க முழுக்க நிலக்கல்லுல இருந்து நம்ம போறதுக்கு முன்னாடி எல்லாம் எல்லாமே அலௌடு இருந்தது.
ராமர் கோயில்
ஆனா முழுக்க முழுக்க இப்ப பணம் மோட்டிவ்லயே வந்து அதிக அளவுல பேருந்துகளை அவங்க இயக்குறன்ற பேர்ல வந்து ரொம்ப அடாவடித்தனம் பண்றாங்க
இல்ல, அதுதான் நான் முழுமையா சொல்லிட்டேன். ஒரு என்ன அரசாங்கம், ஒரு தோல்வியுற்ற அரசாங்கமாக தான் இருக்கிறது. இவ்வளவு லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என்று தெரியும் அவர்களுக்கு. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 2 லட்சம் 3 லட்சம் பக்தர்கள் வருவார் என்று தெரிந்தும் கூட அவர்கள் ஒரு அரசாங்கம் ஒரு ஏற்பாடு செய்யவில்லை என்பது அனைவருக்கும் வருத்தத்தை கொடுக்கக்கூடியது, கண்டனத்துக்குரியது. நன்றி.
ராமர் கோயில் திறப்பு விழா என்பது ஆன்மீக விழா, அரசியல் விழா.
தமிழக பாஜக சார்பா
இது முழுமையாக ஆன்மீக விழா. நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 11 நாட்கள் விரதம் இருந்து, 11 நாட்கள் விரதம் இருந்து அந்த கோயிலுக்கு போகிறார். இந்த நாட்டில் இந்த காலகட்டத்தில் இந்தியாவில் இருக்கிற அனைத்து கோயில்களுக்கும் மக்கள் சென்று அந்த கோயில்களை சுத்தப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள். முழுக்க முழுவ ஒரு ஆன்மீகமான ஒரு கிட்டத்தட்ட 500 ஆண்டு கால போராட்டம், ஒவ்வொரு இந்திய மக்களினுடைய கனவு. அதனால ஒவ்வொருவரும் என்றைக்கு அந்த அயோத்தியில ராமர் கோயில் கட்டுவார்கள் என்ற அந்த எதிர்பார்ப்பு, அவர்களுடைய ஏக்கம், அவர்களுடைய கனவு, அவர்களுடைய லட்சியம் அனைத்தும் நிறைவேறி வருகிற 22ஆம் தேதி அன்றைக்கு ராமர் கோயில்ல அனைவரும் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி அந்த கோயில்களுக்கு போறதுக்காக மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அங்கு கும்பாபிஷேகத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
சார்.
தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற முடியாம வந்து ராமர்
டிஎம்கே
அண்ணா, இன்னைக்கு வந்து இதோட போதும், அப்புறம் பேசுவோம்.
கோயிலை வந்து போட சாதனை.
நன்றி அண்ணா.
ஆனா டிஎம்கே பயணினா
அதான் எங்க தலைவர் ஒத்துக்காருன்னா.
இல்ல, அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் டிஎம்கே ஃபைல் 1, 2, 3 விட்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு ஊழல்ல ஊறி போயிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக 2G வழக்கில், இந்த டிஎம்கே ஃபைல் 3ல 2G வழக்கில் எப்படி அந்த சிபிஐயை வந்து அவர்கள் நிர்பந்திக்கிறார்கள் அல்லது திட்டமிட்டு அவர்கள் அந்த சர்ச்சை ரெய்டுக்கெல்லாமே ஒரு திட்டமிடுகிறார்கள் என்பதை இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் அவர்களுக்கு அந்த சொல்லக்கூடிய சூழ்நிலையை தான் நாம் பார்த்தோம். 2G ஊழல் திரு ராஜா அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஊழல், தமிழர்களை வெக்கப்பட வேண்டிய செய்த ஊழலை 2G ராஜா அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த ஊழல், அந்த வழக்கு இன்னும் அப்பீல் நடந்து கொண்டிருக்கிறது. டெல்லி ஹைகோர்ட்ல தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி அவர்கள் வந்து அது ஒரு புறம் இருந்தாலும் சிபிஐ எப்படி தவறாக அவர்கள் உபயோகப்படுத்தினார்கள் என்ற அந்த ஆடியோ எல்லாம் எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் ஊழல், ஊழல் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தது. நன்றி, வணக்கம்.